இதிலே இந்த ஐந்து வருடங்களிலும் அல்லது இந்த போராட்டத்துக்கு பின்பு நாங்கள் பார்க்கின்ற போது சிங்கள மக்கள் ஒரு வெற்றி விழாவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு போரிலே வெற்றி விழா என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு எதிராக போராடுகின்ற போது அந்த நாடு வெற்றியீட்டி இருக்குமாக இருந்தால் அதனை வெற்றி விழா என்று கூறுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் வாழக்கூடிய இன்னும் ஒரு இனத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்திவிட்டு அந்த மக்கள் இறந்த மக்களையும் நினைவு கூற முடியாமல் தாங்கள் வெற்றி விழா கொண்டாடுகின்ற போது இறந்த எமது தமிழ் நெஞ்சங்களின் மன மனங்கள் எந்த வகையில் அதில் தாக்கப்படும் என்பதை கூட இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதைத்தான் நாங்கள் வேதனையாக பார்க்கின்றோம். அதே நேரத்தில் சிங்கள மக்கள் வெற்றி விழாக்களையும் இறந்தவர்களுக்கான அந்த அனுஷ்டிக்கின்ற போது முஸ்லிம் மக்களை பொறுத்தமட்டில் காத்தான்குடி பள்ளிவாசலாக இருக்கலாம் அல்லது ஏறாவூர் பள்ளிவாசலாக இருக்கலாம், அந்த இறந்தவர்களுக்கு அவர்களும் சுதந்திரமாக அனுஷ்டிக்கின்றார்கள். ஆகவே இங்கே இடம்பெற்ற இந்த போர் என்பது வடகிழக்கு மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வுக்காக இடம்பெற்ற போரிலே இலட்சக்கணக்கான மக்களை இழந்த நாங்கள் கூட ஒரு அஞ்சலியை செலுத்த முடியவில்லை என்பதுதான் சர்வதேசம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தீர்வு என்பது ஒரு புறம் இருந்த இருக்க, தீர்வுக்காக போராடிய அந்த மக்கள் இறந்த உயிர்களுக்காக நினைவு கூற முடியாத ஒரு அடக்குமுறை தொடர்ச்சியாக இருப்பதை சர்வதேசம் புரிந்து கொண்டு சர்வதேசத்தின் நடுநிலையுடன் கூடிய ஒரு அரசியல் தீர்வை வழங்குவதன் மூலமாகத்தான் சுதந்திரமாக இந்த இறந்த மக்களை நாங்கள் அனுஷ்டிக்க முடியும். அதைத்தான் நாங்கள் இன்று கூற வேண்டிய ஒரு செய்தியாக.